இதனால வரைக்கும் தன்னுடைய கணவர் ரவி கூட எப்படியாவது சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆர்த்தி ரவி ஆர்த்தி ரவின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. ஆனா சமீபத்தில் வெளியிட்டிருக்க அந்த ஸ்டேட்மெண்ட்ல ரவி அப்படின்ற ஒரு விஷயமே வரல. அது மட்டும் இல்ல, ரவி மோகனை பயங்கரமா போட்டு தாக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க மனைவி. ஸோ இப்போ வந்துட்டு ரெண்டு பேருக்குமே பயங்கர பிரச்சனையாகுது. டிவோர்ஸ் ஈஸியாக கிடைச்சோன்னு தெரிஞ்சிச்சு. ஆனா ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி வந்துட்டு அவங்கள பத்தி தவறான விஷயங்களை சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ ஆர்த்தி ரவி ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரவி ஒன்றும் வந்துட்டு எல்லாத்தையுமே தெரியாமலாம் பண்ணல, எல்லாமே பக்கா பிளான் பண்ணி தான் பண்ணிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, வீட்டை விட்டு வெளியே போறவர் நார்மலா வெளியே போயிருக்கலாமே அப்படிலாம் கிடையாது, எல்லாத்தையுமே பிளான் பண்ணி தெளிவா பண்ணிருக்கிறாரு. வீட்டை விட்டு வெளியே போகும்போது காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு, காஸ்ட்லியான ஷூஸு, அது மட்டும் இல்லை 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள ரேஞ்ச் ரோவர் காரு, இது எல்லாத்தையுமே எடுத்துக்கு தான் வெளியே போயிருக்காரு. அவருக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே எடுத்து தான் வெளியவே போனாரு. அது மட்டும் கிடையாது, இத்தனை வருஷமா சண்டை சண்டை சண்டைன்னு சொல்லிட்டு வந்தாரு. எதுக்காக இத்தனை வருஷமா அப்ப எங்களுடைய மேரேஜ் ஆனிவர்சரி அவ்வளோ கோலாகலமா வந்துட்டு செலிப்ரேட் பண்ணாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் வச்சிருக்காங்க. இதெல்லாத்த விட ரொம்ப முக்கியமா அவங்க கேட்ட கேள்வியிலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி இதுதான். எங்களுக்குள்ள சண்டை சரி ஓகே, மூணாவது ஒருத்தரால தான் எங்களுக்குள்ள சண்டைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது சண்டை போட்டு வெளியே போன நீ உங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போயிருக்கலாமே, இத்தனை வருஷமா உங்க அம்மா அப்பாவுக்கு நான் காசே கொடுக்கலன்னு சொன்ன நீ டைரக்டா உங்க அம்மா அப்பா கூட போய் இருந்திருக்கலாமே, எதுக்காக யாரால பிரச்சனையோ அவங்க வீட்டு கதவை போய் ஏன் தட்டின அப்படின்ற மாதிரி ஆர்த்தி ரவி கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க கேட்ட கேள்வி எல்லாமே வந்துட்டு பயங்கரமான கேள்வியா இருந்து வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு எப்படி ரவி வந்து பதில் சொல்ல போறாரு தெரியல. ஏற்கனவே காசுக்காக தான் என்னை வச்சிருந்தாங்கன்னு அவர் சொன்னார்ல, அது எல்லாத்தையுமே அவங்க மாமியார் வந்துட்டு வெட்ட வெளிச்சமாக்கிட்டாங்க. அவர் நடித்த 3 படங்கள் அட்டர் ஃபிளாப், உங்களுக்கே தெரியும். சைரனு, பூமிலாம் பயங்கரமான ஃபிளாப்பு. ஸோ அதுக்கெல்லாம் அவங்க தான் வந்துட்டு ப்ரொடியூசர் போல. ஸோ அவங்களாம் வந்துட்டு ஏகப்பட்ட பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. 100 கோடி ரூபாய் கிட்ட கடனா ரவியால. அதுக்கு கூட இப்போ வரைக்கும் அவர் எந்த ஒரு பொறுப்பும் ஏற்றுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு போட்டு உடைக்க, ஸோ ரவிக்கு ஆப்போசிட்ல இருந்து அவங்க மாமியாரும் மனைவியும் பயங்கரமான ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இதை எப்படி ரவி சமாளிக்க போறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம chennai channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.